வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் வக்ர கிரகங்கள் எங்கு நின்றால் திருமணத்தை தாமதப்படுத்தும், சுப கிரகமாகவே இருந்தாலும் வக்ரம் பெற்றுவிட்டால் அது ஒரு திருமண தடையாக ஜாதகத்தில் செயல்படும். அதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. நவ கிரகங்களில் 5 கிரகங்கள் வக்ரகதியை அடையக்கூடிய நிலையில் இருக்கும். இந்த பஞ்சபூத கிரகங்கள் செவ்வாய், புதன், குரு, சனி மற்றும் சுக்கிரன். இந்த 5 கிரகங்களுக்கும் வக்ர நிலை இருக்கும். இந்த வக்ர நிலை பெற்று இந்த 5 கிரகங்களில் ஒன்று திருமண ஸ்தானத்தை பாதிக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது தள்ளிப்போகும். குருவினுடைய பார்வை திருமண ஸ்தானத்தின் மீது பட்டால், அதாவது 7ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைத்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது இளம் வயதில் தாமதப்படாமல் கிடைக்கும். நேர்கதியில் செல்லக்கூடிய குருவாக இல்லாமல் வக்ரகதியில் இயங்கக்கூடிய குருவாக இருந்து அவருடைய பார்வை 5, 7, 9 ஆகிய பார்வைகளில் ஒன்று திருமண ஸ்தானமான 7ஆம் இடத்திற்கு ஒரு ஜாதகருக்கு கிடைத்தால் அந்த பலன் எப்படி இருக்கும்? குரு என்பவர் நேர்கதியில் சென்றால் உடனடியான பலனை ஒரு ஜாதகருக்கு திருப்தியாக தருவார். அதே குரு வக்ரம் பெற்ற நிலையில் ஜாதகத்தில் இருந்தால் நிதானமாக தன்னுடைய பலனை ஜாதகருக்கு கிடைக்க செய்வார். அதுவும் மாறுபட்ட பலனாகவும் இல்லை கடைசியில் அந்த பலனை தரக்கூடிய கிரகமாகவும் வக்ர குரு வேலை செய்வார். உடனடி பலன் என்பது கிடைக்காது. அப்ப திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கும் என்றாலும் அது வயது கடந்த காலத்தில்தான் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கும். அப்ப 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைத்து விட்டால் சீக்கிரமா திருமணம் நடக்கும்னு எதிர்பார்த்தோம், ஆனா இன்னும் கிடைக்கலையே என்ற புலம்பல் தான் வக்ர குருவினுடைய பார்வை செலுத்தும். திருமண யோகத்தை கணிப்பதற்கு 4 ஸ்தானங்களை முக்கியமாக நம்ம கணிக்க வேண்டும். 2, 7, 8, 12. 2 என்பது ஜாதகருடைய குடும்ப வாழ்க்கையை காட்டக்கூடிய இடம், 2ஆம் இடம். 7 என்பது திருமண ஸ்தானத்தை காட்டக்கூடிய இடம், வரக்கூடிய வரனுக்கு லக்கணமாக அமையக்கூடிய இடம். அப்ப 8ஆம் இடம் என்பது வரக்கூடிய வரனுக்கு இல்வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இல்வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறதா அப்படின்னு கணிப்பதற்கு 7ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமான 8ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும். பெண்களுக்கு இது மாங்கல்ய ஸ்தானம் என்றாலும் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடமான 8ஆம் இடம் என்பது களத்திரத்தினுடைய இல்வாழ்க்கையை காட்டக்கூடிய இடம். அதாவது துணையினுடைய இல்வாழ்க்கை. அதனால்தான் 8ஆம் இடமும் மிக முக்கியமான ஒரு ஸ்தானம். ஆண் ஜாதகத்திலும் அதே மாதிரிதான் 8ஆம் இடம் என்பது களத்திரத்தினுடைய இல்வாழ்க்கையை காட்டக்கூடிய ஸ்தானம். 12 என்பது பஞ்சனை சுகத்தை காட்டக்கூடிய இடம். இந்த 4 ஸ்தானங்களில் ஏதாவது ஒன்றில் வக்ர கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண தடை ஏற்படுவதற்கு அதுவும் ஒரு காரணமாக அமைகிறது. 2ஆம் இடத்தில் வக்ர கிரகம் ஒன்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகளால் திருமண வாழ்க்கை என்பது தள்ளி போகும். ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் வரக்கூடிய வரன் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதாரத்தை அவங்களால செய்ய முடியாது. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய அளவில் அந்த வீட்டினுடைய சூழ்நிலை இருக்காது. இதே ஆண் ஜாதகமாக இருந்தாலும் இதே நிலைதான். பெண் வீட்டில் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை, வசதி வாய்ப்புகள் என்பது அந்த ஜாதகருக்கு இருக்காது. அதனால் திருமண வாழ்க்கை என்பது தாமதப்படும். 2ஆம் இடத்தில் வக்ர கிரகத்தில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் இதே பிரச்சனை தான். 7ஆம் இடத்தில் வக்ர கிரகம் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எவ்வளவு தேடினாலும் பொருத்தமான துணை என்பது கிடைக்காது. தங்களுடைய வீட்டு பெண் எப்படி இருக்காங்க அதே மாதிரி வரக்கூடிய வரனும் அதே மாதிரி நல்ல ஒரு தோற்றம், அந்த உயரம் இருக்கணும், நிறம் இருக்கணும், இல்லை படித்த படிப்புக்கு அது சமமாக இருக்கக்கூடியவராக இருக்கணும், வசதி வாய்ப்புகள் சமமாக இருக்கணும். இப்படி பொருத்தமாக ஒரு துணையை தேடிக்கொண்டிருந்தால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையே அமையாது. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடியது வக்ர கிரகம். திருமணத்தை நடத்தி தரும், ஆனால் அது தாமதப்பட்டு கடைசியாகத்தான் தன்னுடைய பலனை தரும். அதுதான் பிரச்சனை. ஆக 7ஆம் இடத்தில் ஒரு வக்ர கிரகம் இருந்தால் திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரம் அமையாமல் தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். இதே 8ஆம் இடத்தில் வக்ர கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இவங்க தேடி போனால் அவங்க வரமாட்டாங்க, இல்லை அவர்கள் தேடி வந்தால் இவர்களுக்கு அது பிடிக்காது. ஏதோ ஒரு வகையில் ஒரு மறைமுகமான ஒரு நிலை என்பது இருக்கும். அதாவது பெண் வீட்டில் சரின்னு சொல்லிடுவாங்க, பையன் வீட்டில் இல்லை இந்த இடம் எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சரியாக இல்லை, சகுனம் சரியில்லை அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க. இல்லை பையன் வீட்டில் சரின்னு சொன்னால் பெண் வீட்டில் இல்லை இந்த பொருத்தம் இல்லை அந்த பொருத்தம் இல்லைன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நிராகரித்து விடுவார்கள். ஆக மொத்தம் 8ஆம் இடத்தில் ஒரு வக்ர கிரகம் இருந்தால் திருமண வாழ்க்கையை அவ்வளோ சீக்கிரத்தில் நடத்த விடாது. ஏனால் வக்ரம் பெற்ற கிரகம் 7ஆம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய நிலை என்பது உண்டு.
அதனால் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகமான வக்ர கிரகம் 7ஆம் இடத்தில் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு இவங்க தேடி போனாலும் அவர்களுக்கு அதில் ஒரு பிடிப்பு இருக்காது. இது ஆண் பெண் இருவருக்குமே இது பொருந்தும். ஆக மறைமுகமாக ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வேண்டாம் என்று நிராகரிக்கப்படுகின்றவர்களுக்கு 8ஆம் இடத்தில் ஒரு வக்ர கிரகம் இருக்கும். லக்கணத்திற்கு 12ஆம் இடம் என்பது பஞ்சனை யோகத்தை காட்டக்கூடியது. அதாவது தாம்பத்திய ஸ்தானம் அப்படின்னு சொன்னால் அது 12ஆம் இடம்தான். இந்த தாம்பத்திய உறவு எப்படி இருக்குன்னு கணிப்பதற்கு 12ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த 12ஆம் இடத்தில் ஒரு வக்ர கிரகம் இருந்தால் திருமணத்தில் அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கும், அது பூர்த்தி ஆகாது. அந்த பூர்த்தி ஆகலை அப்படிங்கிறதுனால அந்த திருமண வாழ்க்கையை கண்டுபிடிப்பதில் சில தாமதங்கள் ஏற்படும். 12ஆம் இடத்தில் ஒரு வக்ர கிரகம் இருந்தால் ஆசை இருக்காது, பேராசை என்பது இருக்கும். தங்களுடைய தகுதிக்கு என்னவோ அந்த நிலையில் ஒரு வரனை அவங்க தேட மாட்டாங்க. தகுதிக்கு மீறிய பேராசை கொண்டு அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தான் வரனை தேடுவாங்க. அது அமையாது. அதனால் அந்த திருமண வாழ்க்கை என்பது தள்ளிக்கிட்டே போகும். அதான் 12ஆம் இடத்தில் ஒரு வக்ர கிரகம் இருந்தால் அது பின்னோக்கி நகருகின்ற பொழுது 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகரும். இந்த 11ஆம் இடம் என்பது பேராசையை தரக்கூடிய இடம். திருமணத்திற்குரிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் அது பேராசையாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் சரி இது வேண்டாம், அடுத்த வரனை பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு படி மேலே இருக்கக்கூடிய வரனாக இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு தங்களுடைய ஆசையால் திருமணத்தை தள்ளி போடுவார்கள். அதுதான் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்ர கிரகம் தன்னுடைய வேலையை காட்டக்கூடியதாக இருக்கும். இன்றைய ஜோதிட வகுப்பில் வக்ர கிரகங்கள் எந்த ஸ்தானங்களில் இருந்தால் திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகும் அப்படிங்கிற வகுப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதிலும் மிக முக்கியமாக குரு வக்ரம் பெற்று இருந்தால் தன்னுடைய பலனை நிதானமாக கடைசியாகத்தான் தருவார். குரு நேர்கதியில் போறாரா இல்லை வக்ரகதியில் செல்கின்றாரா, இந்த ஸ்தானங்களில் குருவினுடைய பார்வை படுகிறதா, இந்த 2, 7, 8, 12 இந்த ஸ்தானங்களில் குருவினுடைய பார்வை படுகிறதா, குரு நேர்கதியா வக்ரகதியான்னு பார்த்தீங்கன்னா அது திருமண தாமதமாவதற்கு குருவினுடைய பார்வை ஒரு காரணமான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வக்ரம் பெற்ற கிரகங்கள் இந்த 4 ஸ்தானத்தில் இருந்தால் திருமணம் தாமதமாகும். அப்போ சீக்கிரமாக நடப்பதற்கு என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும்? எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா சீக்கிரமாகவே திருமண வாழ்க்கை என்பது அமைந்துவிடும். ஆசைகளை தளர்த்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரனின் பண்பு, அவர்களுடைய நடத்தை இதெல்லாம் நீங்கள் பார்த்து சரின்னு சொன்னீங்கன்னா சீக்கிரமாகவே திருமண வாழ்க்கை என்பது கிடைத்துவிடும். உங்களுக்கு சமமாக இல்லை உங்களை விட அதிகமான ஒரு நல்ல இடத்துலேருந்து ஒரு வாய்ப்பு வரணும்னு நினச்சிங்கன்னா தாமதமாகும்.
மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.